அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து Jalakka பேசுகிறேன். ஸ்ரீ Jalakka தேவி ஆன்மீக அறக்கட்டளை Manthiriga Vilipunarvu குழு அட்மின். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சிருக்கிற பொருள் எல்லாமே மாந்திரிக சம்மந்தப்பட்ட வேலைகள். இந்த பாருங்கள், இங்கே இதுவும் மாந்திரிக சம்மந்தப்பட்டது தான், இதுவும் பார்த்தீங்கன்னா மாந்திரிக சம்மந்தப்பட்டது தான். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து எதிராளி நமக்கு சதா நேரம் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்க எதிராளியை எப்படி அடக்குவது அப்படிங்கிறதுக்காகவும், இதில் வந்து சில பேர் நம்மக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள எப்படி நம்மகிட்ட இருந்து வர விடாமல் தடுக்கிறது அப்படிங்கிறதுக்காகவும், நாம் ஒரு நினைச்ச காரியங்களை எப்படி நமக்கு, அதாவது விதியை மீற யாராலையும் முடியாது, சதியை கண்டிப்பாக தடுக்க முடியும். அப்போ இதுலேருந்து எதிரியும் இதில் இருக்க எதிரிகளையும் நம்மளை எப்படி அடக்குவது, எப்படி பிரிப்பது, அதை பிரிச்சுட்டு நமக்கு தேவையான வாழ்க்கை எப்படி வாழ்வது, இறையருள் மூலமாக எப்படி வாழ்வது என்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வாக நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இது ஒரு கஸ்டமருக்கு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பதிவு செய்யக்கூடிய தேதி 16/7/2024. பதிவு செய்யணும் 2 மணி.